வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ணாமலை அவர்கள் ஆர்எஸ் பாரதி மேலே வழக்கு போட்டிருக்காரு. செல்வ பெருந்தகை அவர்கள் அண்ணாமலை மேலே வழக்கு போடுவதாக சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் குடித்து அறுபது பேர் இறந்ததற்கு காரணம் அண்ணாமலை. கூட்டு சதி செய்து எங்கிருந்தோ கள்ள சாராயத்தை கொண்டு வந்து அதை கள்ளக்குறிச்சியில் கொடுத்ததாகவும் அதை குடித்த மக்கள் இறந்து விட்டதாகவும் திமுக கட்சி அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறார். அண்ணாமலை அவர்கள் ஆர் எஸ் பாரதி மீது மான நஷ்ட ஈடு வழக்கு போட்டிருக்கிறார். ஒரு கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு போட்டிருக்கிறார். இந்த ஒரு கோடி ரூபாயை ஆர் எஸ் பாரதி கிட்ட இருந்து வாங்கி கள்ளக்குறிச்சியில் குடியில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அங்கேயே மறுவாழ்வு சிகிச்சை மையம் அமைக்கப் போவதாக சொல்லியிருக்கிறார். அண்ணாமலை அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. இன்றைக்கி தான் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கார். இது எப்போ விசாரணைக்கு வந்து விசாரணை முடிந்து தீர்ப்பு வந்து இவர் கைக்கு எப்போது ஒரு கோடி ரூபாய் வரும்? அப்படி ஒரு கோடி ரூபாய் இவர் கைக்கு வந்து இவர் சொல்கிறபடி செய்தால் நல்லா தான் இருக்கும். நாய் கூட பிஏ படிக்குது, டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் எல்லாம் நிறைய பேர் படிச்சிருக்காங்கன்னா திராவிடம் போட்ட பிச்சைன்னு சொன்னாரே அண்ணாமலை அவர்கள், அதற்கும் சேர்த்து வழக்கு போட்டிருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆர்எஸ் பாரதி எல்லாம் ஒரு ஆள். கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் காய்ச்சுபவர்களை காப்பாற்றுவதற்காக அண்ணாமலை அவர் மேலே திசை திருப்புகிறார். இது எல்லாருக்குமே தெரியும். அவர் மேலே வழக்கு போடுறதுல தப்பே இல்லை. காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் பத்திரிகையாளர்களிடம் பிஜேபியில் ரவுடிகள் எல்லாம் சேர்கிறார்கள்னு சொன்னார். இதற்கு அண்ணாமலை அவர்கள் சும்மா இருப்பாரா? செல்வ பெருந்தகை அவர்களின் கடந்த காலத்தை பற்றி சொல்லி பதிலடி கொடுத்தார். குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து வந்தவர் தான் இப்பொழுது காங்கிரஸ் கட்சி மாநில தலைவராக இருப்பவர். இவர் மேலே பல வழக்குகள் இருக்குன்னு அண்ணாமலை அவர்கள் சொல்ல, அண்ணாமலை என்னை ரவுடின்னு சொல்லிட்டார், மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா நான் நீதிமன்றத்துக்கு போவேன்னு செல்வ பெருந்தகை சொல்லியிருக்கிறார். அண்ணாமலை அவர்கள் ஆர்எஸ் பாரதி மேலே வழக்கு போடுறாரு. செல்வ பெருந்தகை அவர்கள் அண்ணாமலை அவர் மேலே வழக்கு போடுவேன்னு சொல்கிறாரு. அண்ணாமலை அவர்கள் மன்னிப்பு கேட்டுடுவாரா? யார் அவர்? ஐபிஎஸ் அண்ணாமலையாச்சே, இந்த சலசலப்புக்கெல்லாம் பயப்படுவாரா? தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை குற்றவாளிகள் பட்டியலில் இருந்தவர் என்ற கருத்திலிருந்து நான் பின்வாங்கப் போவதில்லை. செய்யாத தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் வழக்கம் எனக்கு இல்லை என்று தமிழக பாஜக தலைவர் அவர்கள் தெரிவித்துள்ளார். அண்ணாமலை அவர்களை எதிர்த்தால் அண்ணாமலை அவர்கள் நீதிமன்றத்துக்கு போவார், இல்லைன்னா எதிர்த்தவர்கள் நீதிமன்றத்துக்கு போவாங்க. அண்ணாமலை அவர்கள் எதிர்த்தவர்களை சும்மா விட மாட்டார். அவர்களுடைய கடந்த கால வாழ்க்கை வரலாறை எல்லாம் புள்ளி விவரத்தோடு சொல்லிடுவார். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.